சார்பாகவும் இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பின் சார்பாகவும் சென்னை தமிழ்நாடு 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாகவும் இன்று பெருமளவில் பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகையிலே மின்சார ஒழுங்குமுறை ஆணையமும் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் இணைந்து மின் கட்டண முறையை தான் தோன்றித்தனமாக 3 மாதமாக பார்த்தால் ஒவ்வொரு கட்டணம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. இது ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் என்ன சட்டம் 1000 சட்டம் போட்டாலும் அவங்க சட்டத்தை பின்பற்றதே இல்லை. கடந்த மாதம் ஒரு நுகர்வோர் 1500 ரூபாய் கட்டியிருந்தாருன்னா நேற்று அவருக்கு 2800 ரூபாய் கட்டணம் கணக்கு பண்ணியிருக்காங்க. சாதாரண பொதுமக்கள் வந்து இருக்கிற எல்லாத்தையும் விலைவாசி ஏற்றிட்டு மின்சார உற்பத்தி ஒரு 2 மாசம் முன்னாடி கொஞ்சம் இடத்துக்கு மறுபடியும் ஏற்றிட்டாங்க. பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கையில பெரிய அளவு பாதிக்கப்படுறது. இதை அரசாங்கம் முன் வந்து தானா முன் வந்து இதை பரிசீலனை பண்ணி இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெறணும். ஒருத்தருக்கு கனெக்ஷன் வேணும்னா அது 7 நாள்ல கொடுத்துருவோன்றாங்க. ஒரு அதே மாதிரி அவருக்கு மின் கட்டணத்தை கட்ட தவறினா அவர் பணம் கட்டிட்டா 10 நாள்ல திரும்ப அது பீஸ் கேரியர் உடனடியாக கொடுக்கப்படணும்னு அது அந்த யாரும் அது வழிமுறை பின்பற்றதில்லை. ஒரு சாதாரண மழைக்கே உடனே மின்தடை ஏற்பட்டிருந்தது. அதை செய்யறதுக்கு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. கேட்டா ஏதோ காரணம் சொல்றாங்க. இவங்க வேற எங்கேயோ மின் இழப்பு ஏற்படுற பாதிப்பு ஏற்படுறத மத்தி பொதுமக்கள் மேலதான் சுமைய சுமத்துறாங்க. இது மின்கட்டண உயரம் அதிகமாக அதிகமாக உற்பத்தி திறன் பண்ற எல்லாருடைய நிறுவனமும் அது பாதிக்கப்படுறாங்க. அவங்க விலை அதிகமாகறதால எல்லா விலைவாசியும் உயர்வு ஏறுது. இது இந்த சுமையை வந்து பொதுமக்கள் தலைவர் சுமக்கிறாங்க. இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு 15 ஆண்டுகளா சொல்லின்னு இருக்காங்க, மாதம் ஒரு முறை கணக்கிடும் முறையை கொண்டு வரோம், நாங்க வந்தா கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா இது ஏட்டளவில் இருக்கு, பேச்சளவில் தான் இருக்கு. ஏன்னா ஒரு மாதம் யூஸ் பண்றதுக்கு அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா அந்த டாரிஃப் இது ஸ்லாப் இன்க்ரீஸ் ஆயிருது. 200 ரூபாய் 200 யூனிட் யூஸ் பண்ற ஒருத்தர் வந்து மாதம் 600 ரூபாய் 700 ரூபாய் கட்டி இருந்தது, இன்னைக்கு 1500 ரூபாய் கட்டுற சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஒரு பொதுமக்கள் 10,000 ரூபாய் டெய்லி கூலி வேலை செய்யறவன் வந்து மாதம் 3500 ரூபாய் கட்ட முடியுமா? அவன் வாழ்வாதாரம் என்ன பண்றது, அவன் குடும்பத்தை எப்படி காப்பாத்துவான்? இதையும் பார்த்து வேடிக்கை பார்த்து இருக்கிற எல்லா இயக்கங்களும் சரி, அரசு துறையில இருக்கும் தனியார் துறையிலும் ஏற்றுட்டாங்கன்னா அதை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்கறது இல்ல. நம்மள மாதிரி அமைப்பை சேர்ந்தவங்க கூப்பிட்டு அதை ஆலோசனை பண்றது இல்ல. நம்மளோட ஆலோசனை கேட்கறாங்களே கண்டி அதை அவங்க பின்பற்றல, தான் தோன்றித்தனமாக ஏற்றிடுறாங்க.
இது எப்படி பப்ளிக் அன்றாட வாழ்க்கை பெரிய அளவு பாதிக்கப்படுது. இதை தயவு செய்து நாங்கள் நுகர்வோர் அமைப்பு மூலமாக இது ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். தமிழக அரசும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையமும் உடனடியாக இதை போர்க்கால அடிப்படையில் இது நடவடிக்கை எடுத்து இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற்றால்தான் பொதுமக்கள் நுகர்வோரும் அன்றாட வாழ்க்கையை இயல்பாக வாழ முடியும் என்ற சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி இதை பரிசீலனை பண்ணி தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நுகர்வோர் அமைப்பின் சார்பாகவும் 10 ரூபாய் இயக்கத்தின் சார்பாகவும் இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு பாதுகாப்பு பேரவையின் சார்பாகவும் பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக எங்களுடைய கோரிக்கையை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.